KPY Bala ஒன்றும் ஒரு பெரிய சிந்தனையாளரோ புரட்சியாளரோ சமூக மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு நபரோ அல்ல. இவருக்காக இந்த மூத்த பத்திரிகையாளர் கவலைப்பட வேண்டிய தேவை என்ன?
ம்.
அவர் யாராவது பின்னிருந்து இயக்குகிறார்களா? நீங்கள் அவர் அந்த மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாருன்னா, நேபாளத்தை போல புரட்சியை உண்டாக்கி விடுவாருங்கிறார். ஆ அப்போது நம்ம மூத்த பத்திரிகையாளர் தான் சந்தேகப்பட வேண்டியது.
Taste Daily. Taste the Daily.
இதுக்கு பின்னால் பாலாவை சந்தேகப்படுவதை விட இவருக்கு ஏதாவது, ஏன்னா இப்போ இன்றைக்கி ஊடகங்கள் பூராமே முழுக்க முழுக்க திமுக பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு. அந்த இடம் ஒரு கிரவுண்ட் இடம், ஒரு கிரவுண்ட் இடம் குறைந்தது யாராவது இனாமா கொடுத்தாங்களா? இல்லை இந்த ஆம்புலன்ஸு நம்பர் மா மா மாற்றி காரோட நம்பர் எப்படி வந்தது? இதெல்லாம் ஒரு சிறு துரும்பு கூட ஒரு மனிதனுடைய பொது வாழ்க்கையை களங்கப்படுத்தி ஐயோ போடலாம்.
ம்.
ஆனால் இப்போ அந்த குற்றச்சாட்டுக்கு காரணத்தை கண்டுபிடிக்கணுமா இல்லையா? மூத்த ஊடகவியலாளர் ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாருன்னா இந்த குற்றச்சாட்டு எங்கிருந்து உருவாச்சு, யார் உருவாக்கினார்கள், அவருடைய நோக்கம் என்ன?
ம். ஐயா அம்
இல்லை உண்மையாகவே பாலா குற்றவாளியா, இல்லை பாலாவை குற்றம் சொல்லுகிற அந்த ஊடகவியலாளர் குற்றவாளியா?
ம். Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
KPY Bala இவரை பொறுத்தவரையும் அப்படின்னா ஒரு vijay டிவியில் ஒரு சிரிப்பு நடிகை சிரிப்பு செய்வார். அவ்வப்போது வந்து இந்த மக்களுக்கு வந்து கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு உதவிகள் செய்கிற மாதிரியான வீடியோக்கள்லாம் வரும். ஒரு மக்கள் டீமே பெரிய அளவில் ஒரு நான் அந்த பையன் நம்ம வீட்டு பையன், ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து ஒரு பெரிய ஆளாகி மக்களுக்கு நல்லா செஞ்சிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு பார்வை தான் பொதுவான மக்கள்கிட்ட இருக்கிறதா பார்க்க முடியுது. இப்போ இந்த பாலா குறித்து ஒரு சேனலில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் பேசுகிறாரு. இவர் வந்து இந்தியாவிலே ஒரு பெரிய ஆபத்தான நபர், சர்வதேச அளவில் இவருக்கான ஒரு கைக்கூலியாக இருந்து இங்கே வந்து அரசியல் குழப்பம் செய்வதற்காக இவர் உருவாக்கப்படுறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. KPY Bala பற்றி வந்து ஒரு சர்ச்சையை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இப்போ KPY Bala ஒன்றும் ஒரு பெரிய சிந்தனையாளரோ புரட்சியாளரோ சமூக மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு நபரோ அல்ல. இவருக்காக இந்த மூத்த பத்திரிகையாளர் கவலைப்பட வேண்டிய தேவை என்ன?
ம்.
அவர் யாராவது பின்னிருந்து இயக்குகிறார்களா? நீங்கள் அவர் அந்த மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாருன்னா, நேபாளத்தை போல புரட்சியை உண்டாக்கி விடுவாருங்கிறார். ஆ அப்போது நம்ம மூத்த பத்திரிகையாளர் தான் சந்தேகப்பட வேண்டியிருக்கு.
ம்.
நேபாளத்தில் ஒரே இந்து நாடு நேபாளம். அந்த நேபாளத்தில் நீங்கள் சிவப்பாக மாறியது.
ம்.
பிரசண்டா, சர்மா ஒளி போன்றவர்களெல்லாம் இந்துத்துவாவிலிருந்து கம்யூனிசமாக்கப்பட்டார்கள்.
ம்.
கம்யூனிசமாக்கப்பட்டு ஏறக்குறைய ஒரு முப்பது ஆண்டு காலம். நீங்கள் இப்போ சு சுசீலா கார்கி, அந்த அம்மா இப்போ இடைக்கால பிரதமராக பதவியேற்றிருக்காங்க. சுசீலாவுக்கு பின்னாடி என்ன வருது?
கார்கி.
கார்கி. இது கம்யூனிசம் பேர். அப்போ எழுபது ஆண்டுகளுக்கு முன்பே அவங்க அப்பா கம்யூனிஸ்டாக இருந்திருக்கார். யாருடைய அப்பா? அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்த சுசீலா கார்கி.
ம்.
அதை பல அமைச்சர்களை அந்த அம்மா சிறையில் போட்டிருக்கு.
ம். ம்.
அந்த அம்மா மேலே இம்ப்ளீச்மெண்ட் கொண்டு வந்து அந்த அம்மாவை பதவி நீட்பதற்கு நீ நீக்குவதற்காக பல முயற்சி நடந்திருக்கு.
ம்.
அப்போ கம்யூ ஒருவன் கம்யூனிஸ்டாக மாறிவிட்டாலே அவன் புரட்சியான சிந்தனையாளன் தான்.
ம்.
கட்டை சுடுகாடு போகும் வரை மாற்றவே முடியாது.
ம்.
உடம்புல இருக்க செல்லெல்லாம் கம்யூனிஸ்டாக மாறிடும்.
ம்.
அப்போது அது ஒரு இந்தியாவை விட நீங்கள் ஆச்சாரமான இந்து நாடு. கொய்ராலா கொய்ராலா என்பவர் இந்து சனாதனவாதி.
ம். ம்.
அங்கே சிறுபான்மை மக்களுக்கான சட்டமே கிடையாது. ஒரே இந்துத்துவா, பிற்போக்குத்தனமான இந்துத்துவா தான்.
ம்.
அப்போது அங்கே இந்த பிரசண்டாவும் சர்மா ஒளிகளை போல பல பேர். நீங்கள் இங்கே ஒருத்தர் சென்னை விமான நிலையத்தில் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர் கம்யூனிஸ்ட் நாடு உருவாவதற்கு என்ன பண்ணார்னா, பல வெளிநாடுகளுக்கு ஆதரவு கேட்டு தப்பி வந்து சென்னையிலேருந்து விமானம் ஏறி ஏதோ ஐரோப்பா நாட்டுக்கு போவதற்காக வந்தவர் விமான நிலையத்தில் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க.
ம்.
நமக்கு வ சிபிஎம் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் விஜயகுமார் தான் சிபிஎம் சொல்லி அவரை பெயில் எடுத்தாங்க, இருந்தார்.
ம்.
இப்போ அவர் அங்கே அமைச்சராக இருந்தார்.
ம்.
இவர் சிறையில், புழல் சிறையில் இருந்தவரை பெயில் எடுத்தால் நம்ம விஜயகுமார் அவர் நேபாளத்துக்கு வாங்க இப்படியெல்லாம் கூட கூப்பிட்டாங்க. இவர் இப்போ சிபிஎம் அனுப்பல.
ம்.
அது
இல்ல, என்ன சந்தேகம் கேட்குறாங்கன்னா, kpy bala வந்து ஒரு vijay டிவியில் நிகழ்ச்சி பண்றாரு, ஒரு பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வாங்குவாரு, எப்படி இவ்வளவு உதவிகள் செய்ய முடியுது, இவருக்கு எப்படி இவ்வளவு காசு வந்துச்சுன்னு தான் கேட்குறாங்க. அந்த சந்தேகத்துல ஒரு லாஜிக் இருக்கு தானே?
இல்லை, ஆமாம் ஆமாம். ஆனால் இப்போது அங்கே ஒரு கிரவுண்டு இடம் இந்த கிளினிக்காக வச்சுருக்காராம். இப்போ குறைந்து அஞ்சு கோடி ரூபாய் கம்மி சென்னையில் இடமே வாங்க முடியாது.
ம்.
இந்த அஞ்சு கோடி ரூபா அவருக்கு எப்படி வரும்? இந்த இடம் எப்படி வரும்? இந்த இதெல்லாமே வெளிப்படை தன்மை இல்லை பாலாட்டின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம்.
நீங்கள் அது மூத்த பத்திரிகையாளர் பதட்டப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. அப்போ மூத்த பத்திரிகையாளருக்கு யாராவது ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கணும். திமுகவில் இருந்தோ ஆர்எஸ்எஸ்ல இருந்தோ ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கணும்.
ம்.
ஏன்னா இவர் பாலாவை நேபாள புரட்சியாளராக சிந்திக்கிறார்.
ம்.
இதுக்கு பின்னால் பாலாவை சந்தேகப்படுவதை விட இவருக்கு ஏதாவது, ஏன்னா இப்போ இன்றைக்கி ஊடகங்கள் பூராமே முழுக்க முழுக்க திமுக பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு.
ம்.
திமுக பெண் நிறுவனத்துக்கு எல்லாமே சம்பளம் வாங்குறான். சம்பளம் வாங்காத ஆட்களே கிடையாது. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் திமுகவுடைய சம்பளப்பட்டியல் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த யூடியூப் வாயர்கள். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு மூத்த வழக்கறிஞர் ஒருவரை, மூத்த வழக்கறிஞர் ப்ளஸ்ஸு அவரே ஒரு கட்சியினுடைய தலைவர், மாநில தலைவர், அவர் சொன்னார், நீங்கள் இப்போ உங்கள் நீங்கள் இருக்கிற மீடியாவில் ஒரு பெண் பத்திரிகையாளர் பெண் பத்திரிகையாளர் தன்னுடைய கணவனையும் தன்னுடைய ம மகனையும் பிரிந்து வேறொரு பத்திரிகையாளருக்கு மூன்றாவது மனைவியாக அவள் வாழ்க்கைப்படுகிறாள். அப்போது அந்த கணவன், முன்னாள் கணவன் இந்த குழந்தையை கேட்குறான். குழந்தையை அந்த க தகப்பனிடம் கொடுப்பதற்கு பேரம் பேசுகிறாள். பெத்த பையனை விற்கிறாங்க. அவளை ஊடகவியலாளர். இந்த கேவலமெல்லாம் தமிழ்நாட்டில் தாங்க. ஆ அதோடு மட்டுமில்லை, இன்னொரு அதிர்ச்சியான செய்தி சொல்கிறேன்.
ம்.
அந்த வழக்கறிஞர் சொன்னார், நான் தான் பேசி அந்த தகப்பனிடம் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து இந்த குழந்தையை தாயிடம் தாயிடமிருந்து தகப்பனுக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன். சரி, மூன்றாவது கணவன் மூன்றாவது கணவன் கணவனுக்கு என்ன வேலைன்னா, தான் விருப்பப்படுகிற பெண்ணை அடைவதற்கு இவள் முயற்சி உதவி செய்யணும்.
ம்.
இதெல்லாம் ஊடகவியலாளர்கள் இந்த நாடு நாசமாக போச்சு.
ம்.
அப்போ அந்த ஊடகவியலாளர் யாரை ஆசைப்படுறாருன்னா இன்னொரு ஒரு பெண் ஊடகவியலாளரை. இந்த ஊடக பெண் ஊடகவியலாளரிடம் மனைவியாக நம்பப்படுகிற பெண் பேரம் பேசுகிறாள். பேரம் பேசிய பிறகு அந்த பெண் உணர்ச்சி வசப்பட்டு காலணியால் தாக்குகிறாள். இதெல்லாம் ஏதோ தெருவில் போனவன் சொன்னால் நான் நம்ப மாட்டேன். சொன்னவர் ஒரு மூத்த உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் ப்ளஸ்ஸு ஒரு கட்சியினுடைய தலைவர்.
ம்.
எனக்கு ஆச்சரியமாக போச்சு. இதை எனக்கு எனக்கு நெருக்கமான ஒரு ஊடகவியலாளரே சொன்னார்.
ம்.
நான் அதை ஒரு சீரியஸாக தான் எடுத்துக்கிட்டேன்.
ம்.
ஏன்னா அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் நான் சமீபத்தில் சந்தித்த அந்த மூத்த வழக்கறிஞர், சமூக நீதி வழக்கறிஞர், ஒரு கட்சியினுடைய தலைவர், அவரே மீண்டும் சொல்லுகிற பொழுது அவர் நம்ம என்னுடைய பத்திரிகையாளர் நண்பர் சொன்ன அதிர்ச்சியிலிருந்து மீள ரொம்ப நாளாச்சு. இந்த அதிர்ச்சி அதை விட பாதிச்சுது. ஆக மொத்தம் இப்போ பாலாவுடைய பாலா மீது வைக்கப்படுகிற விமர்சனங்கள் கண்டிப்பாக பாலா இந்த விமர்சனத்திலிருந்து வெளியே வரணும்னா வெளிப்படை தன்மையாக இருக்கணும்.
ம். ம்.
இப்போ அவர் அந்த இடம் ஒரு கிரவுண்ட் இடம் ஒரு கிரவுண்ட் இடம் குறைந்தது யாராவது இனாமாக கொடுத்தாங்களா?
ம்.
இல்லை இந்த ஆம்புலன்ஸு நம்பர் மா மா மாற்றி காரோட நம்பர் எப்படி வந்தது? இதெல்லாம் ஒரு சிறு துரும்பு கூட ஒரு மனிதனுடைய பொது வாழ்க்கையை களங்கப்படுத்திவிடும்.
ம்.
நீங்கள் கேரளாவில் வேடன் வந்தார். வேடன் சனாதனத்தை அடித்து துவாம்சம் பண்ணார். அப்படி பண்ணுகிற பொழுது சனாதனவாதிகள் சும்மா இருக்க மாட்டான். ஆ நேதாஜி காணாமல் போனதுக்கு பழக வரலாறு, லால் பகதூர் சாஸ்திரி ரஷ்யாவில் செத்து போனதுக்கு பின்னாடி பல மோசமான வரலாறு இருக்கு.
ம்.
காந்தியை காந்தியவே ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள். ஒரு வெள்ளக்கார ஜெயிலரு தினம் மிதிப்பான் காந்தியை.
ம்.
அப்போது இவர் அவனுக்கு செருப்பு தைச்சு கொடுக்குறாரு. எப்பயா எனக்கு காலுக்கு சரியான அளவாக இருக்கேன்னு அந்த மிதியிலிருந்து தப்பிப்பதற்காக காந்தியே செருப்பு தைச்சு கொடுக்குறாரு லெதரில். நீ தினம் என்னை மிதிக்கிறீல்ல, அதில் அளவு எடுத்தன்னார்.
ம். ம்.
ஆ இந்த காந்தியவே ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் தான் இந்த சனாதனவாதிகள். இப்போ பாலாவை, கேரளா பாலா யாரு? வேடன். வேடன் பல பாலியல் புகாரில் சிக்கி சின்னமனமை காணாமே போயிட்டார். இந்த பெண்களை சனாதனவாதிகள் தான் செட் பண்ணி அனுப்புகிறான். நீங்கள் ஜூலியர் அசாஞ்சே, அமெரிக்கா சிஐஏ உடைய உலகு உளவு தகவல்களை நீங்கள் மோப்பம் பிடிச்சவன், சிஐஏவை விட அறிவாளி, அவனை மடக்கவே முடியல. ஸ்வீடனில் இருக்கிற பொழுது பத்திரிகையாளரை போல ஒரு பெண் போகிறார். பெண்ணோடு இவர் வச்சுக்கிறார். அவர் அவர் கதை முடிஞ்சு போச்சு.
ம்.
என்னை கற்பழித்து விட்டார், வழக்கு பதிவாகி அவர் மூன்று வருட கால சிறையில் அடைபட்டு கிடந்தார்.
தெகல்காவும் அப்படித்தானே?
ஆ நீங்கள் அவ தெகல்கா பொறுத்த வரைக்கும் அவர் மணி மைண்டில் வந்துட்டார்.
ம்.
ஆ தெகல்கா ஆரம்பிக்கும் போது சரியாக இருந்தது. அதன் பிறகு பணம் நீங்கள் ஒரு ஒரு சார்பாக மாறிட்டீங்கனால உங்களுடைய ஒரிஜினாலிட்டி முடிஞ்சு.
ம்.
பத்திரிகையாளன் என்பவன் ஊடகவியலாளர், ஊடறுத்து போகிறவன். இந்த பக்கம் தப்பு, இந்த பக்கம் தப்பு, மக்கள் கேட்க முடியாது, மக்களுக்காக சொல்ல வேண்டியவன். இப்போ பாலாவை பொறுத்த வரைக்கும் பாலா மீது கடுமையான விமர்சனம் வைக்கிற போது நம்ம ரெண்டு விஷயம் சந்தேகப்படணும்.
ம்.
ஒன்று, அந்த ஊடகவியலாளருக்கு ஏதாவது அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பிரம்மாண்டமாக அவனை கற்பனை பண்ணுறாரு, பங்களாதேஷ் புரட்சியை பண்ணிடுவார், நேபாள் புரட்சியை பண்ணிடுவாருங்கிறார். அப்போ இது யாருடைய மூளைனா சனாதனவாதிகள் ஆவுடைய மூளை தான். இந்த மூளைக்கே அந்த நிருபர் பலியாயிட்டாரா, இல்லை நிருபர் சொல்லுகிற அந்த குற்றச்சாட்டுக்கு பாலா பலியாயிட்டாரா?
ம். ம்.
பாலாவும் நிரூபிக்க வேண்டியிருக்கு.
ம்.
பாலாவும் எ எவ்வளோ பணம் வந்தது, எவ்வளோ செலவு பண்ணீங்க?
ம்.
ஆ
அவர் சொல்றாரு, அவரே சொல்றாரு, நான் வந்து எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ண தயாரா இருக்கிறேன். போலி நம்பர் பிளேட்டு சொல்றீங்க, இதுல சின்ன தவறுகள் நடந்திருக்கு, அதெல்லாம் நான் பின்னாடி மாற்றப்பட்டிருக்குது, இது எல்லாமே நான் வந்து வெளிப்படையா இருக்குது, ஒரு ரூபா கூட நான் வெளியிலேருந்து வாங்கலன்னு அவரே ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறாரு.
இல்லை, வீடியோ போடலாம்.
ம்.
ஆனால் இப்போ அந்த குற்றச்சாட்டுக்கு காரணத்தை கண்டுபிடிக்கணுமா இல்லையா? மூத்த ஊடகவியலாளர் ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாருன்னா இந்த குற்றச்சாட்டு எங்கிருந்து உருவாச்சு?
ம்.
யார் உருவாக்கினார்கள்? அவருடைய நோக்கம் என்ன? இல்லை உண்மையாகவே பாலா குற்றவாளியா?
அம் ம்.
இல்லை பாலாவை குற்றம் சொல்லுகிற அந்த ஊடகவியலாளர் குற்றவாளியா? இங்கே ஊடகங்கள் பூராமே கார்பரேட்டாக இருக்கு.
ம். ம். இல்லை, அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, பாலா முதல்ல ஒரு நல்ல பையனை தான் இருந்தார். அமெரிக்கா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி மாறினார். ஒருத்தர் அமெரிக்கா போயிட்டு வரது அவர் பல ஈவெண்ட்டுகளுக்கு போகலாம், ஒரு அமெரிக்கா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய மாற்றங்கள் இருக்குன்னு சொல்றாரு அவர்.
இல்லை அமெரிக்கா போயிட்டு வந்து இந்த சிஐஏ அவரை என்ன விலை பேசி எடுத்துட்டான்? ஆ, பெரிய பெரிய தீவிரவாத அமைப்புகளை தான் அமெரிக்கா விலை பேசி எடுப்பான்.
ம்.
அந்த அளவுக்கு பாலா சிஐஏக்கள் விலை பேசி எடுக்கிறது, பாலா ஒரு பெரிய புரட்சி செய்து தமிழ் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றமோ இந்தியாவில் ஒரு அரசியல் மாற்றமோ செய்யக்கூடிய அளவுக்கு பாலா ஒரு பெரிய பல நான் ஈழ அமைப்புகள் பல அமைப்புகள் நான் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
பல எனக்கு ஐந்து இயக்கமும் எனக்கு பேர் சொல்லி கூப்பிடக்கூடிய அளவுக்கு எனக்கு தெரியும்.
ம்.
எல்டிடி தெரியும், பிரபாகரன் தெரியும், சிறிசபாரதம் தெரியும், பாலகுமாரை ஈழத்திலே போய் பார்த்தேன், பத்மநாபாவை நேரடியாகவே பார்த்தேன். இந்த ஐந்து பேரையும் எனக்கு தெரியுன்னு அது அத்தனை ந நண்பர்கள், ஐந்து பேரை தெரிந்த நண்பர்கள், என்னை தெரிந்த நண்பர்கள், எங்கள் இரண்டு பேரையும் தெரிந்த நண்பர்கள்லாம் நீங்கள் உலகம் பூரா வெளிநாட்டில் இருக்கான்.
ம். ம்.
இவ்வளோ பெரிய புரட்சியாளனோ சிந்தனையாளனோ இல்லை சிஐஏ ஏஜெண்டோ கேஜிபி ஏஜெண்டோ ஐஎஸ்ஐஎஸ் ஏஜெண்டோ அல்ல பாலா.
ம்.
ஆனால் பாலா மீது வைக்கிற வன்மத்தை நம்ம கொஞ்சம் ஆய்வு ஆய்வு செய்து பார்க்க வேண்டியது.
அவர் ம். அதில் குறிப்பாக என்ன சொல்றாருன்னா, முதல்ல வந்து இந்த அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வந்து இந்த என்ஜிஓஸ்லாம் வந்து ராகவா லாரன்ஸை குறி வச்சாங்க. அப்புறம் அவர் அம்பலப்பட்டு போனது அப்புறம் ராகவா லாரன்ஸ் மூலியமா தான் இந்த பாலா வந்திருக்காரு அப்படின்னு. இப்போ ராகவா லாரன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரா?
இல்லை இல்லை, அது அதுவும் தவறு.
ம்.
நீங்கள் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சனாதனவாதிகள் தான் கட்டுப்பாட்டிலே வச்சுருக்காங்க. ஒரு தமிழனோ ஒரு தமிழச்சியோ நடிகனாகவோ நடிகையாகவோ பாடகராகவோ வந்துவிட முடியாது. நீங்கள் ஏன்னா இந்த சினிமா பிஆர் இருக்கான்ல, அத்தனை பேரும் சனாதனவாதிகள். நீங்கள் இந்த குற்றச்சாட்டு நீண்ட காலமாக இருக்குது, நீண்ட காலமாக இருக்குது.
ஆமாம்.
இதில் யாராவது ஒரு ஆள் முற்போக்கு சிந்தனையாக வந்தால் அவனை விலைபேசி வச்சுக்குவாங்க.
ம்.
அப்படி விலைபேசி அவன் அதில் கண்டு, உதாரணத்துக்கு மன்சூர் அலிகான் அது ஒரு காமெடி பீஸாக போச்சு, டம்மி பீஸு. ஆனால் இந்த சனாதனத்தை உடை தெரிந்த முதல் ஆள் மன்சூர் அலிகான் தான்.
ம்.
எப்படின்னா பூஜை போடும்போது வெள்ளைச்சீலை பொம்பளை நடுவில் ஓட விடுவார், வெள்ளைச்சீலை பொம்பளைய பூனையை போ நடுவில் போக விடுவார்.
ம். ம்.
இதெல்லாம் அவர் கொள்கை ரீதியாக பண்ணியிருந்தால் இன்றைக்கி அவர் ஒரு பெரிய கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, கோவை ஆறுசாமியாக மாறியிருப்பார்.
ம்.
ஆனால் இவர் இதை காமெடியாக இந்து மத சடங்குகளை கேவலப்படுத்தியதனுடைய விளைவு ரேகா சர்மா, எனக்கு பேர் இந்த ரேகாங்கிற ஞாபகம் இல்லை, சர்மான ஒரு பெண்ணை பாலியல் வழக்கில் புகார் செஞ்சு சிறைக்கு போயிட்டார்.
ஆமா. ம். ஆமா.
இது திட்டமிட்டு சனாதனவாதிகளால் திட்டமிட்டு யாரை சிறையில் அடைக்கப்பட்டார்?
மன்சூர் அலிகான்.
மன்சூர் மன்சூர் அலிகான் அவருக்கு டெய்லி மூணு நேரம் சாப்பாட்டை போல் மூன்று நேரமும் அவருக்கு மேற்படி சமாச்சாரம் வேணும், கோடம்பாக்க சமாச்சாரம். இன்னைக்கு வரைக்கும் அதுதான் ஒரு லைஃப் ஸ்டைல். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை சினிமாவில், இது ஒரு மிக சாதாரண விஷயம்.
ம்.
ஆனால் பொறி வைத்து பிடிக்கப்பட்டார்.
ம்.
எது பூர் யார்? காரணம் என்னன்னா, நீங்கள் அந்த இந்து சனாதன சடங்குகளை நீங்கள் அவமதித்தனுள், அது நீ சிறுபான்மை முஸ்லீம் அவமதித்தனுடைய விளைப்பு தான் ஒரு ஆண்டு கால சிறையில் இருந்தார்.
ம்.
இப்போ அதே போல் இப்போ லாரன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கிறித்துவர்.
ம். ம்.
லாரன்ஸு இந்த சமூக சேவை ஒரு அறக்கட்டளை வச்சு செய்கிறார்.
ஆமா.
அறக்கட்டளைக்கு நிறைய கோடிக்கணக்காக பணம் வருது. பயந்துட்டார்.
பயனடைஞ்சவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ பயந்துட்டார்.
மாற்றுத்திறனாளிகளே பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ம்.
அப்போது இந்த பணமே எனக்கு வேண்டான்ட்டார். அறக்கட்டளையை க்ளோஸ் பண்ணிட்டார். அறக்கட்டளை நிறுத்திட்டார். நானே செலவு பண்ணுறேன்னு கொஞ்சம் செலவு பண்ணி முழுக்க நிறுத்திட்டார். ஏன்னா இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஒரு பெரிய அரசியல், ஒரு பெரிய தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒருவன் தமிழ் தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக வளருகிற பொழுது நீங்கள் சனாதனவாதிகள் கட்டுப்பாடு கொண்டு போயிடுவான்.
ம்.
சீமானெல்லாம் க முழு கட்டுப்பாட்டுக்கு போயிட்டார் சைமனெல்லாம்.
ம்.
ஏன்னா நீங்கள் போகலைன்னா உங்கள் மீது உங்களுடைய பலவீனங்கள் பூரா படம் பிடிக்கப்படும்.
ம்.
ஆ படம் பிடிக்கப்பட முடியாத ஒரே ஆள் தந்தை பெரியார் தான்.
ம்.
எந்த படமும் பிடிக்க முடியல. ஆ இப்போ ராகவா லாரன்ஸுடைய கதை இப்படி தான் முடித்து வைக்கப்பட்டது.
ம்.
ராகவா லாரன்ஸு எப்போ செழிப்பாரார்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கிற பொழுது.
ம்.
ஆ அந்த இளைஞர்கள், அந்த முற்போக்கு இளைஞர்கள் எந்த அரசியல் கட்சியும் சேர்த்துல அவர்கள் மக்கள் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் உணர்வாளர்கள் தான் அந்த அந்த விஷயத்தை பண்ணான்.
ம்.
அதோட மத்திய உளவுத்துறை என்ன கண்ணு வச்சதுன்னா, மக்கள் அதிகாரத்தை நீங்கள் மருதையன் அல்ல மருது ஐயர், மருது ஐயரை நீங்கள் என்ன பண்ணிட்டான், ஆ அந்த மக்கள் அதிகாரத்துக்கு ஊடுருனா படித்து படிச்சோன்னே உங்கள் கட்சி சீக்கிரம் நாசமாக போயிருமியா. பல முன்னணி தலைவர்களை நான் தமிழன் டிவி இருக்கும்போது பேட்டி எடுக்கும்போது சொன்னேன், பத்தா உங்கள் கட்சி மருது ஐயன் அல்ல, மருது ஐயன் அல்ல, மருது ஐயர், இதை நாசம் பண்ணிடுவாரியான்னு சொன்னேன். இல்லை அதெல்லாம் பார்க்கக்கூடாது, நீங்கள் பெரியார் பார்வை மூதேவிகளா, தொண்ணூத்தஞ்சு வயசு அனுபவத்தில் அந்த கிழவன் சொன்னதை தெரிஞ்சுங்கடா, நீங்கள்லாம் கற்றுக்குட்டிங்கடான்னு பல முறை சொன்னேன். மக்கள் அதிகாரத்தை நாசமாக போய் மக்கள் அதிகாரம்தான் ஸ்டெர்லைட் போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நடத்திய அடையாளமே தெரியாத சில நூறு இளைஞர்கள் தான். அதை இப்போ மத்திய அரசு மிரண்டு போய் உளவுத்துறை ரெண்டு இயக்கத்தையும் காலி பண்ணிடுச்சு. இதில் கடைசியாக வந்து கலந்து கொண்டு யார்? லாரன்ஸு. அதோட அவருடைய பொது வாழ்க்கை அதோட ரகசியமாக, ஏன்னா அரசு எப்படி இருக்கும், அதுக்கு பேர் தான் அரச பயங்கரவாதம். நீங்கள் பிஜேபி எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது, காங்கிரஸ் இருந்த பொழுது கிரண் பேடி வந்தாங்க, அண்ணா ஹசேரா வந்தார், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தார். பல பேரை இறக்கி விட்டதே சனாதனவாதிகள் தான். இறக்கி விட்டு காங்கிரஸுக்கு முடிவுக்கு வந்தது. முடிவுக்கு வந்த பிறகு இப்போ பதின ப ப பதிமூணு வருஷம் ஆச்சு. எந்த போராட்டத்துக்குமான அண்ணா ஹசாரையும் காணோம், தம்பி ஹசாரையும் காணோம். ஆ கிரண் பேடியை கவர்னர் ஆக்குனாங்க, அதுவும் அந்த அம்மா கலந்து முடிஞ்சது. அர அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதலமைச்சர் ஆனார். அதோட அவர் அவரை பொறி வச்சு பிடிச்சிட்டாங்க மதுபான ஊழலில். இப்போ இப்படி பொறி வைக்கப்படுகிற சூழல் தான் யாருக்குன்னா பாலாவுக்கு. திரைப்படத்துறையில் அது ஒரு மிகப்பெரிய கலாச்சார தொடர்புடையது. ஒரே நாளில் நீங்கள் மக்கள்கிட்ட ரீச் ஆகிடலாம். ஈழ பிரச்சனை நடக்கிற பொழுது திரைப்படத்துறை அத்தனையும் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்ததை நான் அப்போ தான் பார்த்து அரிதா அதிர்ச்சி அடைஞ்சேன். விஜயகாந்த வெளிநாட்டில் வைத்து இலங்கை தூதரகம் பேசி அங்கேயே செட்டில் பண்ணி முடிஞ்சுது. ஈழ பிரச்சனைக்கு எதிராக எந்த குரலும் வரவே இல்லை. காரணம், நீங்கள் இங்கே ஒரு பெரிய அரசியல் ஒளிந்து கொண்டே இருக்கிறது. கரு கருணாநிதியும் கட்டுப்படுத்தும், ஜெயலலிதாவையும் கட்டுப்படுத்தும். கருணாநிதியும் ஜெயலலிதாவையுமே கட்டுப்படுத்துகிற பொழுது பாலாவையோ உமாபதியோ கட்டுப்படுத்துவதோ வேலை வாங்குவதோ இவர்களெல்லாம் அசைன்மெண்டர் தான்.
ம் நிறைவாக கேட்க வருதுங்கய்யா, இப்போ kpy bala வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வருது, அவர் மறுக்கிறாரு. இப்போ இதில் வந்து அவர் வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி அப்படின்றலாம் சொல்கிறாங்க. இப்போ மா இப்போ பாலா வந்து என்ன செய்யணும்? பாலாவுக்கு நீங்கள் சொல்ல வருது என்ன?
இல்லை, பாலாவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும்.
ம் ம்
நீங்கள் மறைக்க ஆரம்பிச்சீங்கனால உங்கள் மேலே சந்தேகம் வரும். பொது வாழ்க்கை என்பது திறந்த புத்தகம்.
ம்
நீ பணம் சம்பாரி பில்டிங் வாங்க, ஈசிஆரில் பங்களா வாங்கு, இன்னும் நாலு காந்தி கண்ணாடின்னு படம் எடு, நேரு தொப்பின்னு படம் எடு, நேரு ரோஜா பூன்னு படம் எடு, யாரும் கேட்க மாட்டான். ஆனால் நீ எங்கே வர்ற, உனக்கு ஒரு பப்ளிசிட்டி வருது, உனக்கு ஒரு நல்ல பெயர் வருது, அப்போது நிரூபிக்க வேண்டியது உன்னுடைய நேர்மை. உன்னுடைய நேர்மையை நீ நிரூபித்தால்தான் இது போன்ற குற்றச்சாட்டுகள் நீ நேபாள புரட்சியை தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு எதிரி சிந்திக்கிறான். பங்களாதேஷ் புரட்சியை நீ நடத்திடுவேன்னு எதிரி பயப்படுறான். ஆ அப் எதிரி சரியாக இருக்கிறான் என்று சொன்னால் பெரியாருடைய பார்வை தான்.
ம்.
நீங்கள் சனாதனவாதி உன்னை பாராட்டுகிறான் என்றால் உன் கதை முடிஞ்சுது. உன்னை சந்தேகப்படுகிறான், திட்டுகிறான் என்றால் நீ சரியா இருக்க, நீ சரியா இருக்க.
ம்.
இப்போ எனக்கு உமாபதி தினமலர் பிரீடு, தினமலர் ப பல பத்திரிகையாளர்கள் எங்கேருந்து வரான்னா அவாள் கூடுதல் தான் வர்றான், அவாள் இவாள் கூடுதல் தான் வர்றான்.
ம்.
ஆ? சனாதனவாதிகளும் சங்கிகளும் தான் பல பத்திரிகையாளராக இருக்கான்.
ம்.
அவர்கள் நீங்கள் சுஜாதா ஒரு பெரிய விஞ்ஞானின்னு பக்கம் பக்கமாக எழுதுவான்.
ம்.
ஒரு செமினார் நடந்தது, நானும் இருந்தேன்.
ம்.
ஐடி வந்த புதுசு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்த புதுசு, ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் இருக்கும், ரெண்டாயிரத்துக்கு முன்பு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
ஒரு கிராமத்து பையன் கேட்ட கேள்விக்கு சுஜாதாவால் பதில் சொல்ல முடியல. ரங்கராஜன் ஒரு பேர், ஆ பார்ப்பன ரங்கராஜன் மூட்டை கட்டி ஓடியே போயிட்டார். நான் அந்த பையனை கூப்பிட்டு கேட்டேன், தம்பி எந்த ஊரா நீன்னு கேட்டேன். திருப்பத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமம், பெங்களூர் ஐ இதில் ஐடியில் படித்தேன். மிக சாதாரணம். சுஜாதாவை அப்போ தான் பெரிய ஒரு சில்லிக்கான் சில்லு புரட்சியை ஆய்வு ஆய்வு செய்து பீஸ் பீஸாக பிரிக்கிற ஆளாக அந்த பார்ப்பன பத்திரிகையில் பக்கம் பக்கமாக எழுதுவான். சுஜாதா வாங்கி படிப்போம். ஆ ஆ இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகளில் கார் தானாக ஓடுன்னு எழுதி எழுதுவார்.
ம். ம்.
ஆ இப்போ ஓடுது. இன்னொரு ஐம்பது ஆண்டுகளில் ரயில் தானாக ஓடும், விமானம் தானாக ஓடும், எல்லாமே இயந்திரமயமாக்கப்படும், எல்லாம் கணினிமயமாக்கப்படும். இன்றைக்கி ஏறக்குறைய ஐம்பது அறுபது பர்சன்ட் இப்படி வந்துருச்சு. இதை சொன்னவர் அன்னைக்கு சுஜாதா. அந்த சுஜாதா பார்ப்பனர் என்ற ஒரே காரணத்தினால அவரை பிரம்மாண்டப்படுத்தினார்கள். ஜெயகாந்தனை விட பல அறிவாளி இருக்கான். ஜெயகாந்தன் கஞ்சா இருபத்தி நாலு மணி நேரம் கஞ்சா போதையில் இருப்பார்.
ம்.
ஜெயகாந்தனை பொறுத்த வரைக்கும் எப்படி அவர் இந்த பொது வாழ்க்கைக்கு வர்றாருன்னா, கம்யூனிஸ்ட் வாழ்க்கைக்கு வர்றாருன்னா, ஜெயகாந்தனுடைய தாய் மாமன் ஒரு பார்ப்பனர், அம்மாவுடைய
ம். ம்.
சொந்த தாயினுடைய சகோதரன் ஒரு பார்ப்பனர். இவர் சிபிஐ பத்திரிகையில் ஒரு ப்ரூஃப் ரீடர்.
ம்.
தன்னுடைய மருமகனை அந்த வேலைக்கு கொண்டு சேர்த்துறார்.
ம்.
ஜனசக்தி சித்தாந்த ரீதியாக வரக்கூடிய பத்திரிகை. இந்த பத்திரிகையில் அச்சு கோட்பா கோட்பா கோப்பாளராக இருந்த ஜெயகாந்தனுடைய தாய் மாமன் இவருக்கு இந்த ஜனசக்தி அறிவுலக வட்டாரத்தை அறிமுகப்படுத்துகிறார். அவர் தான் ஜெயகாந்தன்.
ம்.
கடைசி வரைக்கும் அவருக்கு தமிழ் தேசியமே பிடிக்காது.
ம்.
Tamil தேசியமே பிடிக்காது. ஆனால் இந்த பார்ப்பனர்களை அவரை உயரமாக தூக்கி வச்சிருந்தான். எதுக்கு? திராவிடத்தை காலி பண்ணி காலி செய்வதற்கு. இப்படி நிறைய விஷயங்கள் உள்ள அரசியலுக்குள்ள புதைந்து கிடக்கு.
ம்.
இதை திராவிட இயக்கமும் சொல்லலை, திராவிட இயக்கங்கள் பூரா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறி போச்சு.
ம்.
அதனால் இப்போ இது போன்ற நபர்கள், நீங்கள் அந்த மூத்த பத்திரிகையாளர் பாலாவை நேபாள புரட்சியை உண்டு பண்ணிடுவாருன்னா இது யாருடைய மூளை? அவருடைய மூளை இல்லை, அவர் கொடுக்கப்பட்ட வேலை, அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை.
ம். ம். ம்.
இப்போ இவ்வளவு விமர்சனம் வருது, காரணம் நீ ஏதோ சரியாக போய் கொண்டு இருக்கிறாய் என்று தான் நினைக்க வேண்டியிருக்கு. இருந்தாலும் இது போன்ற நீங்கள் எப்படி ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கினா நீ எப்படி வண்டிக்கு காருக்கு எல்லாம் பேர் மாறுது.
ம்.
ரெண்டாவது, உனக்கு யாரோ என்ஜிஓ உதவுகிறார்கள் என்கின்ற சந்தேகம் அந்த மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறார். இதெல்லாம் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் பாலாவுக்கு இருக்கு.
ம்.
இல்லைன்னா ஈசிஆரில் ஒரு பண்ணை வீடு வாங்கி லாரன்ஸுக்கு பக்கத்து பண்ணை வீட்டில் நீ வாழ்வதை தவிர வேறு வழி இல்லை.
ம். சரிங்கய்யா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.